பாராட்டுக்கள், சிறப்புகள் எல்லாம் கிடைத்துவிட்டன. இதற்கு மேலும் என்னுடைய உரை ஏதேனும் இருக்கிறதா, தேவை இருக்கிறதா? சாணிவாஸ் அவர்கள் பேசும்போதே எனக்கு முன் வந்தவர்கள் எல்லாம் எல்லாம் பேசிவிட்டார்கள், எனக்கு எதுவும் இல்லை என்று சொன்னார். அவருக்கு பின்னாடி நான் வந்தேன், நான் என்ன பேசுவேன்? அப்படி இருக்கிற நிலைமை. ஒண்ணுதான் சொல்லணும், எல்லாம் நிறைய பாராட்டியாச்சு ஐயாவுக்கு. கண்ணு பட போகுது ஐயா, சேவை ஐயா, கண்ணு பட போகுது ஐயா, சுத்தி போட வேண்டும் ஐயா, சேவை ஐயா, சுத்தி போட வேண்டும் ஐயா. பார்த்துக்குங்க, பாதுகாப்பா இருந்துக்குங்க. ஏன்னா சேவை ஐயா, சேவை ஐயா, உங்கள் தேவை சேவை நாட்டுக்கு இன்னும் தேவை ஐயா, இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு தேவை ஐயா. அதனால ஐயா நிறைய நீண்டூழி நீண்ட காலம் வாழ வேண்டும். அவருடைய சேவை, அவர் எல்லோரும் சேவைக்கு அவரை அர்ப்பணித்துக் கொண்டதாக சொன்னார். நான் இப்போதும் சொல்றேன், சேவைக்காக பிறந்தவர் என்று. அப்படி சேவைக்காக பிறந்து ஐம்பது ஆண்டுகள் சேவை செய்ததை அவர் சொல்லுகின்ற போது பலருக்கு வாயிலே ஐம்பது ஆண்டுகள் இருக்குமா என்று சந்தேகமாக இருக்கிறது. ஆக அவர் சேவையே ஐம்பது ஆண்டுகள் செய்திருக்கின்றார். ஆக சேவைக்காக பிறந்தவர் என்று சொல்வதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று நினைக்கின்றேன். இன்னும் அவர் இன்னும் ஒரு பல ஐம்பது ஆண்டுகள் அவர் சேவை செய்வார் என்று நிச்சயமாக நம்புவோம். சரி, என்ன பேசுவது? ஒரு மணி நேரம் பேசலாமா? இன்னும் ஒரு மணி நேரம் வேண்டாமா? இன்னும் சேர்த்து பேசலாமா? இது நல்லா இருக்கு, நல்லது நல்லது. ஆக சரி, நிறைய பேசலாம் என்றுதான் நினைத்து வந்திருந்தேன். நிறைய பேசுவதற்கு நேரம் இல்லை என்பதை நிச்சயமாக நான் உணர்கின்றேன். நேர நெருக்கடியில் எல்லோருமே ஒரு மணியை தாண்டி விட்டது. ஒரு மணி பன்னெண்டு மணி எங்க? ஒரு மணி தான். ஒரு மணியை தாண்டி விட்டது அல்லவா? செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். இப்போ வயிற்றுக்கு ஈயப்பட வேண்டிய நேரம், ஆனால் வயிற்றுக்கு இல்லாத போதுதான் செவிக்கு ஈயப்படுங்கிற மாத்தி படிச்சாதான் இப்போ சரியா இருக்கும். ஆக பசி வந்தால் பத்தும் பறந்து. அது என்ன பேசினாலும் காதுல ஏறாது. நான் சும்மா கத்திட்டு இருக்க வேண்டியதுதான். எனக்கு கூட இவ்வளவு நேரம் கொடுத்து கொடுத்து பார்த்து பார்த்து பேசி பேசி ஒரு டயர்ட் ஆயிட்டேன்.
அதனால என்னாலே இனி அவ்வளவு என்னடா சிறப்புரை ஆற்றுவது, மேல என்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லி யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. சரி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த சமூக சேவை சமூக சேவை என்று எல்லோரும் செய்துவிட்டு அதுக்காக விருதுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களே, சமூக சேவை நாம் என்ன செய்ய வேண்டுமா? சமூக சேவை ஏன் செய்கிறீங்க? இதுதான் கேள்வி. எதுக்காக சமூக சேவை செய்யறீங்க சொல்லுங்க ஐயா. எதுக்காக சமூக சேவை செய்கிறீர்கள்? சமூக சேவை நாம் செய்ய வேண்டுமா? என்ன அவசியம் ஐயா? சேவை ஐயா எதுக்காக ஐயா செய்கிறீங்க? நான் ஒருத்தர் கேட்டேன், அவர் சொன்னாரு சமூக சேவை செய்வது எனக்கு ஹாபி அப்படின்னாரு. எனக்கு ஹாபி அப்படின்னாரு, பொழுதுபோக்கு. அவர் பொழுதே போக மாட்டேங்கிறான், சேவை செஞ்சாதான் பொழுதே போகுதான் அப்படின்னு சொல்றாரு. ஏதோ சேவை செஞ்சு சேவை செஞ்சு இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இழந்து போறதுக்கு ஒரு பொழுதுபோக்கா? கரெக்டானே? நிறைய பேர் கொடுத்து கொடுத்து வாழ்க்கை முடிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? ஆஹ் அப்படியா? இன்னும் சில பேர் கேட்டா எனக்கு வந்து அதுதான் ஹாப்பி அப்படிங்கிறாங்க. என்னது? ஒருத்தர் ஹாபி, இவருக்கு ஹாப்பி. இதை செஞ்சாதான் மகிழ்ச்சி வருதான், இல்லைன்னா மகிழ்ச்சியே இல்லை, வாழ்க்கையிலேயே துன்பம் அப்படின்னா. அதுக்கு மாற்றா சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது எனக்கு சேவையால் வருகிறது, சேவையால் சந்தோஷம் வருகிறது என்கிறார். எது சரி? ஹாபியா ஹாபியா? சரி, எதுவோ இருக்கட்டும். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டேன், அவர் சொல்றாரு, வேதாசலம் ஐயா, இதனாலதாங்க புகழ் கிடைக்குது, எவ்வளவு பேர் பாராட்டுறாங்க, அந்த புகழ் அதுதாங்க வேணும், புகழ் தான் வேண்டும். அக்க புகழுக்காகத்தான் சேவை. அந்த புகழ் வரும்போதுதான் மகிழ்ச்சி, மன அமைதி, நிறைவு, மன நிறைவு எல்லாம் வருது. ஆக புகழுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்றாரு. ஆமா, புகழை பற்றி திருவள்ளுவரை எவ்வளவோ சொல்லியிருக்காரு. எவ்வளவு சொல்லியிருக்காரு? எவ்வளவோ சொல்லியிருக்காரு. ஒரு புகழ் என்ற ஒரு அதிகாரத்தில் பத்து குறள்களை கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்காரு? முதல் குறளிலே ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. என்னது? ஈதல், கொடுத்தல். கொடுப்பதினால் வருவது என்ன? இசை, புகழ். இசை என்றால் புகழ். ஆக ஈதல் இசைபட வாழ்தல் அது வந்தது. அது இல்லைன்னா உடல்ல இருக்கிற உயிர், அந்த உயிருக்கு ஊதியம் கிடையாது. ஆக உடலுக்கு இருக்க உடலில் இருக்கக்கூடிய உயிருக்கான ஊதியம் என்றால், ஒரு வேலைக்கு போனா சம்பளம் வருது, கூலி வருது, அது எல்லாம் ஊதியம். அப்ப நம்ம உடம்புக்குள்ள அந்த உயிர் இருக்கிற இவ்வளவு காலமா எவ்வளவு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கு, எவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்குது, எவ்வளவோ பண்ணிட்ட அப்படின்னு சொல்ற மாதிரி எவ்வளவோ பண்ணிக்கிட்டு இருக்குது. நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் நம்முடைய உயிர் துணையின்றி நடக்குமா? உயிர் இல்லைன்னா அவ்வளவுதான், உடம்பு வெறும் உடம்பு. ஆஹ் அப்ப உயிர் தான் அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த உயிருக்கு நீ என்னடா ஊதியம் கொடுத்துருக்க, என்ன கொடுக்க போற, அதுதான் ஐயா புகழ் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். ஊதியம் இசை. ஆக ஈதல் இசைப்பட வாழ்தல் ஊதியம் அல்லது உயிர். அப்புறம் என்ன சொல்றாரு? தோன்றின் புகழோடு தோன்றுக, அதுதான் தோன்றலின் தோன்றாமை நன்று. நீ தோன்றிட்டியா, இந்த மண்ணுலகில் வந்து பிறந்துட்டியா அப்படின்னா என்ன, நீ என்ன செய்யணும்? புகழோடு வாழணும், புகழ் தோன்றும்படி வாழணும், புகழ் மற்றவர்கள் புகழும்படி வாழணும். இல்லைன்னா நீ தோன்றி இருக்கவே இல்லை, பிறந்ததுக்கே அர்த்தம் இல்லை. ஆக பிறப்பின் பயன் புகழ் பெறுவதல் அப்படின்னு இன்னொரு குறள்ல சொல்றாரு. வசைப்பட வாழ்வோரே என்னது? வசைப்பட வாழ்வோரே வசைப்படவா வசைப்பட வாழாதார் வாழ் அப்படின்னு வரும். இசைப்பட வாழ்வோரே வாழ்வார், வசைப்பட வாழ்வோர் வாழாதவர் அப்படின்னு சொல்லுவார். ஆக புகழை பெற்று வாழ வேண்டும், அதுதான் வாழ்வு, இல்லை என்றால் அது தாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்வார். இப்படி பத்து குறள்களை சொல்லியிருக்கார். வசை என்ப எது வசை? வையத்தில் உள்ளோர்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின், இசை என்னும் எச்சம் பெறாவிடின் அது என்ன? வசை அப்படின்றார். வசை என்ப வையத்தில் உள்ளோர்க்கெல்லாம் இசை என்னும் எச்சம் தோன்றாவிடின், எஞ்சா எச்சம் தோன்றாவிடின் அப்படின்னா என்ன? ஒருவர் ஒருவர் வாழ்கிறார், வாழ்ந்து மறைகின்ற போது அவருடைய அவருக்கு எச்சமாக தங்குவது, எச்சம் என்றால் அவர் அவர் வச்சுட்டு போறது, அவர் என்னத்தை கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொன்னா, அப்படி ஒரு எச்சமாக புகழ் என்பது இல்லை என்றால் அவர் வந்து ஒண்ணுமே இல்லை. எச்சம் ஆக தோன்றவில்லை என்றால் அது ஒண்ணுமே இல்லை, அதுக்கு பேரு வசை. வசைனா என்ன? பழி, பழிச்சொல். ஒருவர் புகழ் பெறாமல் இறந்து போகிறான் என்றால், புகழ் இல்லாமல் இறந்து போகிறான் என்றால் அவன் வசையை பெற்றான் என்று அர்த்தம், பழிச்சொல்லை பெற்றான். ஒண்ணுமே செய்யலையா, சும்மா போயிட்டா, பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லை, சும்மா வந்தா போனா, அவனுக்கு பூமிக்கு பாரமா ஏன் வந்திருக்கணும், வரவே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி வள்ளுவர் அடிச்சு சொல்றாரு. இதெல்லாம் வசை. நீ புகழ் பெறவில்லை என்றால், இசை பெறவில்லை என்றால் நீ பெற்றதெல்லாம் வசை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஆக இப்படி சொல்லியிருக்காரு. ஆக என்ன, புகழுக்காகத்தான் சேவை செய்யறீங்களா அப்படி எடுத்துக்கலாமா? புகழுக்காக நமக்கெல்லாம் புகழ் வேண்டும் அதுவரே சொல்லிட்டாரு. அதனால அந்த புகழுக்காக நாம் சமூக சேவை செய்ய வேண்டியதாக இருக்கிறோம். இப்படி ஒரு மூணு ஹாபியா செய்கிறேன், ஹாப்பியா செய்கிறேன், புகழுக்காக செய்கிறேன், மூணாச்சு. இதுக்கு மேல ஏதாவது இருக்கா காரணம்? இதுக்கு மேல ஏதாவது காரணம் இருக்கா? சேவை செய்வதற்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு மேலே ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம்? என்ன காரணம்? மனிதன் பிறந்திருக்கிறோமே, மனுஷன் ஒவ்வொருத்தருக்கும் என்ன, நாம எல்லாம் சுயம்புவா? சுயமா தானே தோன்றி தானே வளர்ந்து தானே எல்லாம் செஞ்சுட்டு தானே முடிஞ்சிடுமா? நாம எல்லாம் சுயம்பு கிடையாது. சுயம்புவா இறைவன் தோன்றியதாக சொல்வார்கள். ஆனால் நாம் எல்லாம் சுயம்பு அல்ல. பிறக்கிறதுக்கே ரெண்டு பேர் வேணும், தாயும் தந்தையும் வேணும். அது ஆஸ்பத்திரி போய் பிறந்தா அந்த மருத்துவரும் செவிலியரும் வேண்டும். அதுக்கு பிறகு வீட்டுல வளரும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய அன்பும் ஆதரவும் தேவை. வெளியே இறங்கி போகும்போது பக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்பும் துணையும் தேவை. அப்புறம் பள்ளிக்கூடம் போனா ஆசிரியருடைய துணை வேண்டும், சக மாணவருடைய துணை வேண்டும். இப்படி வேலைக்கு போனா சக ஊழியர்கள், அலுவலர்கள், மேல் மேலதிகாரி, இப்படி இப்படி நாம் பலரோடும் சார்ந்த நிலையில் அல்லது பலரோடும் பழகக்கூடிய நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒன்றும் சுயம்பு இல்லை. ஆக நமது சமுதாயத்தில் எவ்வளவோ பெறுகின்றோம். சமுதாயம் தான் நமக்கு தருகிறது. நம்மை வளர்ப்பது, வாழ வைப்பது எல்லாம் இந்த சமுதாயம், நம்மை சுற்றியுள்ள சமுதாயம். வீடும் குடும்பமும் கூட ஒரு சமுதாயம் தான், ஒரு சின்ன சமுதாயம், சிறிய சமுதாயம். ஆஹ் சமுதாயம் என்பது பெரிய வீடு, பெரிய குடும்பம். நமக்கு சமுதாயம் என்பது பெரிய வீடு அல்லது பெரிய குடும்பம்னு வச்சுக்கலாம். அதே போல வீடு என்பது பெரிய சிறிய சமுதாயம், சின்ன நாடு, சிறிய சமுதாயம். ஆக வீட்டுக்கும் நாட்டுக்கும் நம்முடைய நமக்கும் நமது சமுதாயத்துக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உறவையும் தொடர்பையும் நாம் புரிந்து கொண்டால்தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது தெரிய வரும். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒருத்தர் ஒண்ணு கொடுத்தா பதிலுக்கு நாம ஒண்ணு கொடுக்கணும் இல்ல? சும்மா கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டே போகணுமா? இப்ப கொடுத்தார் ஐயா, கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார். அந்த மாதிரி ஊருக்கே கொடுத்துட்டே இருக்காரு. அப்படி கொடுத்துட்டே அவருக்கு அவர் பெரிய கொடுத்துட்டீங்க நல்லதுக்கு ஐயா, நாங்க வர்றோம் ஐயா போயிட்டே இருக்கலாமா? அவருக்கு நன்றி கடன், நாம் நன்றி சொல்ல வேண்டியதாக இருக்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு நன்றியாக நாம் சொல்ல வேண்டும். நன்றி உணர்வு நமக்கு வேண்டும். ஆஹ் நீ பெருசா செய்ய வேண்டாம், நன்றி வேண்டும். ஆக கொடுப்பது கொடுப்பதற்கு பதில் கொடுக்க வேண்டும். ஆக அப்படி கொடுப்பது என்ன? சமுதாயம் நமக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கிறது, நமது வாழ்வையும் வளர்ச்சியையும் கொடுத்துள்ளது சமுதாயம் என்கின்ற போது அந்த சமுதாயத்துக்கு நாம் என்ன கொடுக்க வேண்டும்? கொடுக்க வேண்டுமா அல்லவா? ஆக அதுதான் சமூக சேவை. மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது. மரத்தில் பிறந்த கனியால் மக்கள் பசியும் பசியும் தணிந்தது. செடியில் பிறந்த மலரால் எங்கும் வாசம் தவழ்ந்தது. அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது. பத்து திங்கள் சுமந்து பெற்றாலே உன்னை பெற்றதாலே மற்றவர்களாலே போற்றப்பட வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் இந்த உலகம் அழ வேண்டும். இந்த உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். அப்படி வாழ வேண்டும். நாம் நம்முடைய வாழ்வு என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நமக்கு ஒரு துன்பம், நமக்கு ஒரு கஷ்டம், நமக்கு ஒரு கண்ணீர் வருகிறது என்றால் அதை பார்த்து இந்த உலகமே கண்ணீர் விட வேண்டும். ஐயாவை பார்த்தா நிச்சயமா அப்படி கண்ணீர் விடுமா இல்லையா? ஏனென்றால் அவருடைய வாழ்வு அப்படிப்பட்டது. வாழ்வாங்கு வாழக்கூடியவர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அவர் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படக்கூடிய அந்த தகுதிக்குரியவர். அந்த அதைத்தான் அது தனக்கு கூட பாராட்ட வேண்டாம், நான் மற்றவர்களை பாராட்டுகிறேன். எப்போது மனசில் பாராட்ட வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்போதே பாராட்டி விட இருப்பார்கள் என்று சொல்வார்கள். யார் சொன்னாங்கிறதெல்லாம் விடுவோம். ஆக எப்போது ஒருத்தரை பாராட்டும் தோணுச்சுன்னா உடனே பாராட்டிடணும் அப்படின்னா இல்லைன்னா மனசு மாறிடும். அந்த மனசு மாறத்துக்குள்ள பாராட்ட வேண்டும். ஐயா அவர்கள் அந்த பணியை உடனே செய்திருக்க. நாங்க வந்து அவரை பாராட்டுறதுக்காக எப்படி பண்ணலாம், எப்படி நிகழ்ச்சி நடத்தலாம், என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம். நீ பேசிக்கிட்டே இருங்க, நான் பேச்சு வீரன் அல்ல, நான் செயல் வீரன் என்று செயல் காட்ட செயலை செயல்படுத்தி காட்டிவிட்டார். நாங்கள் நினைத்த அந்த நேரத்திலேயே அவர் எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சிட்டார். ஆக அப்படிப்பட்ட ஒரு சேவை உள்ளம் படைத்தவர். திருச்சி, நான் முதல்ல பேச வேண்டிய சில வரிகள் விட்டுப்பட்டு போச்சு, அதை சொல்லிடுறேன். திருச்சி தமிழகத்தின் மையம். திருச்சி திருச்சி என்றாலே வரும் மகிழ்ச்சி. காரணம் சேவை ஐயா நினைவு என்ற நெகிழ்ச்சி. இது இல்லை வெறும் புகழ்ச்சி. ஆக இது சேவை ஐயாவுக்கான உண்மையான நிகழ்ச்சி, உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான நன்றி எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. உங்களுடைய உணர்வு எல்லாம் என்னிடம் இருக்கு. வாழும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி செல்வோம், வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம் சொல்றாங்க. நம்ம மௌனத்தால அவருக்கு எவ்வளவோ நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி ஒரு மனிதர் இங்கு இருக்கிறாரே என்று ஆஹ் அன்னை தெரசா சொன்னதை பத்தி சொன்னாங்க. நீ கொடுத்துட்ட கொலை இந்த நீ கொடுத்ததை நான் வச்சுக்கிறேன், இந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுப்பான்னு சொல்லிட்டு வாங்கதான் சொல்லி ஐயா சுப்பிரமணியமா சுப்பிரமணியம் ஐயா சொன்னாங்க. நம்ம எல்லாத்தையும் நான் சொல்ல மறந்துட்டேன். எல்லோருமே இங்க மேடையில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆஹ் ஒவ்வொருத்தரையும் சொல்லணுங்கிறதுல நீங்க எல்லாருமே எல்லாருமே அணிந்திருக்கிறீர்கள். ஒவ்வொருத்தரையும் சொல்வது என்பது அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்பது தெரியும். ஆனாலும் நேரம் எனக்கே இல்லை என்று அனைவருக்கும் எல்லோருக்குமே என்னுடைய சபை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் சொல்வதாக சொல்லி கடைசியில் சொல்லிவிட என்று வருத்தப்பட வேண்டாம். இது கடைசி இன்னும் இல்லை, அதனால சொல்லலாம். ஆக அனைவருக்குமே ஒவ்வொருவருக்குமே சொல்லணும். எல்லா அன்புகளை அறப்பணி மன்றத்துடைய தோழர்கள் இருக்காங்க. அதே போல ஐயா வேதாசலம் ஐயா இருக்காங்க, அவரு கிராம நாராயணன் ஐயா இருக்காங்க, அந்த பக்கம் நடராஜன் ஐயா இருக்காங்க, அரிமா நடராஜன் ஐயா இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவங்க. அப்புறம் சர்வம் அறக்கட்டளை ரம்யா அவர்கள் இருக்காங்க, ஆஹ் ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருக்காங்க, சுப்பிரமணிய ஐயா இருக்காங்க, ஐயா சேவை அந்த சேவை ஐயா இருக்காங்க, சுப்புராமன் ஐயா இருக்காங்க. அடுத்தது அம்மா வேதாசலம் அம்மா, ஐயா வேதாசலம் அம்மா, ராமலிங்கம் ஐயா, அவரு தெரஸ்நாதன் இருக்காங்க. இன்னும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் ஆன்றோர்கள் சான்றோர்கள் என்னை போன்றவர்கள் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது போல எல்லோருமே இருக்காங்க. எல்லோருக்குமே என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வணக்கத்தில் இந்த ஆன்றோர்கள் சான்றோர்கள், ஆன்றோர்னா என்ன? அன்பு மிகுந்தவர்கள். சான்றோர்கள்னா சான்றோர்கள் யாரு? கற்ற இல்லவர்கள். அதுக்கு வந்து இந்த சான்றோர்கள், சான்றாண்மை என்பதற்கு ஐந்து பண்பு உண்டு. ஐந்து பண்புகள் அவரை தூண் போல தாங்குகிறது என்று வள்ளுவர் சொல்லுவார். நான் எதுக்கெடுத்தாலும் வள்ளுவர் தான் சொல்லுவேன், ஏன்னா அவர் தான் வேற யாருமே இல்லை நமக்கு. எதுக்கெடுத்தாலும் அவர் தான் வந்து நிற்கிறார். ஆக என்ன அந்த ஐந்து பண்புகள் சொல்கிறார் தெரியுமா? அன்பு, அப்புறம் யாருக்கா தெரியும்? நான், நான் என்ன வெட்கம், பழி, அத பழி சொல்லுக்கு நாணுவது அன்பு, நான், ஒப்புரவு, ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு மூன்றும் தூண் அப்படின்னு சொல்றார். சான்றாண்மை என்பது ஐந்து பண்புகள் கொண்டது, ஐந்து சிறந்த பண்புகள் கொண்டதுதான் சான்றாண்மை என்பது. ஒரு சான்றோன்னு சொன்னா இப்படி இருக்கணும். ஒரு பெரியோன்னு சொன்னா பெரியோர்களே தாய்மார்களையும் சொல்றாங்க இல்லையா, அந்த பெரியோருக்கு இந்த தகுதி வேண்டும். அதே போல ஆன்றோர்களே சான்றோர்களே சொல்லும் போது அந்த சான்றோருக்கு இந்த தகுதி வேண்டும். அந்த அஞ்சு அந்த ஐந்து பண்புகள் அவர் சொன்னதுல ஒப்புரவு என்று அவர் சொல்லியுள்ளார் அல்லவா, அதுதான் சமூக சேவை. ஒப்புரவு என்பதுதான் சமூகத்துக்கு செய்யக்கூடிய சேவை. ஆக வள்ளுவர் அதையும் சொல்லியிருக்கிறார். சமூக சேவை செய்வது ஒரு சான்றோருடைய பண்புகளில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டுமல்ல, வேற என்ன சொல்லியிருக்கார்? ஒப்புரவு என்றால் என்ன, இந்த சேவை செய்யணும்னு சொல்றீங்களே அது என்ன அப்படின்னு கேட்கிறார். அந்த கேள்விக்கு பதில் அவரே சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஒப்புரவு என்பதற்கு கைமாறு வேண்டா கடப்பாடு. ஐயா இருக்காரு இல்லையா, என்ன கைமாறு எதிர்பார்க்கிறாரு? கைமாறு வேண்டா கடப்பாடுதான் சமூக சேவை என்பது. அதை கூட அவர் வந்து ஒரு செயல்னு சொல்லல, ஒரு கடன், ஒரு கடப்பாடுன்னு சொல்கிறார். கடை சமூக சேவை என்பது நாம் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்து பெற்றதற்காக நாம் திருப்பி தர வேண்டிய கடன், கடமை, கடப்பாடு. ஆக அப்படி சொல்கிறார் வள்ளுவர். அப்ப வந்து சமூக சேவை என்பது நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடப்பாடு, ஒரு கடன். அந்த கடனை செய்ய வேண்டும். அத இப்ப சமூக சேவை செய்வதற்காக சில பேருக்கு மட்டும் நாம் பாராட்டு தெரிவிச்சுக்கோ, அது அவங்க மட்டும் செஞ்சா பத்தாது, அவர்கள் எல்லாத்துலயும் சிறப்பா செய்யறாங்க. அதை சிறப்பா செய்வதற்கு சிறப்பு சேர்த்துறது சிறப்பு சேர்க்கிறோம். அதே போல ஒவ்வொருவருக்கும் இந்த சமுதாயம் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்கு பாடுபட வேண்டிய கடப்பாடு என்பது உள்ளது. அதுதான் சமூக கடப்பாடு. அந்த கடப்பாட்டை நாம் ஒவ்வொருவரும் செய்வோம். இந்த சமுதாயம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் முக்கியமாக ரெண்டு வேண்டும். அது அன்பு, அறம். அன்புக்கும் அறத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. அன்பு என்பது நாம் சாதாரணமாக காதல், பாசம், நேசம் என்றெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிற அன்பு. அறம் என்பது அதை விட கொஞ்சம் பெரியது. சிற்றன்பு என்றால் இது பேரன்பு. என்ன பேரன்பு? சமூக சேவைக்கு அந்த பேரன்பு தான் அவசியமாக இருக்கிறது. அந்த பேரன்பு என்ன? மனிதநேயம். ஆக அந்த மனிதநேயம் இருந்துதான் இருந்தால்தான் சமூக சேவை செய்ய மனசு தோன்றும். அந்த சமூக சேவை தான் பேரன்பு, அதுதான் அறம். ஆக அன்பும் அறமும் அவசியமானது. அந்த அவசியமான ஒன்றை செய்வதற்காகத்தான் அன்பு வழி அறப்பணி மன்றத்துடைய செயலாளர்கள்லாம் இருக்காங்க. ஆக அன்பு வழியிலே அறப்பணிகள் செய்யக்கூடியதை செய்ய வேணுங்கிறதுக்காக வலியுறுத்துவதற்காக இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இருக்கின்றன. ஆக அன்பும் அறமும் இந்த சமுதாயத்தில் மேல வரணும். என்ன ஏதோ ஒரு சிலர் செய்யறதுனால என்ன ஆயிரப்போது சமுதாயத்தில் அப்படின்னு கேள்வி மக்களுக்கு இருக்கு. இதெல்லாம் எப்பயோ சில சில நடக்குது, இந்த சிலர்லாம் என்ன முடிய போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு. அந்த கதையெல்லாம் சொன்னா பசி உங்களுக்கு போயிடும். ஆக மீண்டும் இன்னும் என்னுடைய உரையை நீட்டாமல் உங்களுக்கு எல்லாம் ஒரு விடு விடுமுறை, இந்த ஒரு விடுதலை அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்னுடைய உரையை நிறுத்திக் கொண்டு முடித்துக் கொண்டு என்னுடைய இடம் சாருகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு அளித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.